ஹை ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது ஒரு சொத்தினுடைய பத்திரப்பதிவின் நிலையை எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சொத்தை பத்திரப்பதிவு பண்ணும்போது ஒரு சில பேருக்கு உடனே வந்து பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும். ஸோ அந்த சமயத்தில் நம்மளுடைய அந்த ஆவணமானது எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, பத்திரப்பதிவினுடைய நிலை வந்து எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே செக் பண்ணி பார்க்கலாம். அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு இதுக்கு நீங்கள் டிஎன் ரெஜினெட் அப்படிங்கிற இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் ஆனதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜில் மின்னணு சேவைகள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கடைசியில் பாருங்கள், ஆவணத்தின் நிலை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக தற்காலிக ஆவண எண், அதாவது அந்த பத்திரமானது ஃபுல்லாக வந்து பதிவு பண்ணல, நீங்கள் பத்திரப்பதிவு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா தற்காலிக டெம்பரரி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அதுதான் வந்து தற்காலிக ஆவண எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்பர் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு அந்த நம்பரை போட்டு சர்ச் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிலுவை எண், அதாவது ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அதில் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா நிலுவை எண் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் மூலமாகவும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அண்ட் மூணாவதாக பார்த்தீங்கன்னா பதிவு எண் அப்படின்னு இருக்கும். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரெஜிஸ்டர் வந்து பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்கான ஸ்டேட்டஸ் ஃபுல்லாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பதிவு எண் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா எந்த சார்பதிவாளர் அலுவலகம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தை கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. தனியாக சர்ச் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் பொறுமையாக வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பாருங்கள். சார்பதிவாளர் அலுவலகம் செலக்ட் பண்ணோன்னே மோஸ்ட் ஆஃப் the registration வந்து பார்த்தீங்கன்னா புத்தகம் 1 அப்படிங்கிற ஆப்ஷனில் தான் இருக்கும். ஸோ புத்தகம் 1 வச்சுக்கோங்க. புத்தகம் 1ல் உங்களுக்கு ரிசல்ட் வரல அப்படின்னா புத்தகம் 2 செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நீங்கள் பதிவு பண்ணும்போது ஒரு ஆவணப்பதிவு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை டைப் பண்ணிவிட்டு எந்த ஆண்டு நீங்கள் பதிவு பண்ணீங்க. இப்போ நீங்கள் 2004 பதிவு 2024 பதிவு பண்ணதாக இருந்தால் 2024 செலக்ட் பண்ணுங்கள். இந்த டாக்குமெண்ட் 2023. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆவண வகைப்பாடு. ஸோ முறைப்படியான ஆவணம், சேல் டீடு, முறைப்படியான ஆவணம் அப்படின்னா அது வந்து முறைப்படியான ஆவணம் அப்படிங்கிற ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அல்லது இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வேறு எதனா ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு சூட் ஆகுது அப்படின்னா அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். முறைப்படியான ஆவணம் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் தேடுக அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கீழே வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எந்த தேதியில் இந்த ஆவணம் தாக்கல் செய்யப்பட்டது, ஸோ டைம் வாரியாக அப்படியே கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக ஆவணம் பதிவு செய்யப்பட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஆவண எண் கொடுத்துருப்பாங்க, ஆவண எண்ணாக பதிவு செய்யப்பட்டது, அட்டவணை பதிவு அலுவலரால் சான்றளிக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், ஆவணம் ஒளிவரடல் செய்யப்பட்டு திரும்ப வழங்க தயாராக உள்ளது, ஸ்கேன் செஞ்சு முடிச்சிட்டாங்க.
ஆவணத்தை திரும்ப வழங்க உரிய நபரின் ரேகை பெறப்பட்டது. ஸோ யார்கிட்ட வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய கைரேகை வாங்கிட்டு தான் கொடுப்பாங்க. அடுத்தபடியாக ஆவணத்தை திரும்ப வழங்க பதிவு அலுவலரால் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. ஸோ இந்த லாஸ்ட் ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னாவே உங்களுக்கான பத்திரப்பதிவு 100% முடிவடைஞ்சிருச்சு. அந்த சார்பதிவாளர் அலுவலகத்திலிருந்து உங்களுக்கான பத்திரத்தை உங்கள் கையில் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் நீங்கள் ஆன்லைன் மூலமாக செக் பண்ணி பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.